வணக்கம். இந்தியாவுடன் மிக நெருங்கிய உறவை கொண்டிருந்த ஒரு அண்டை நாடாகும் பங்களாதேஷ். இந்தியாவிற்கு எக்காலமும் நன்றி உள்ளவராக இருந்த ஒரு நபராவார் sheikh hasina. நெருக்கடியான நேரங்களிலெல்லாம் அவர்களுக்கு உதவியது இந்தியாதான். ஒரு காலத்தில் இந்திரா காந்தி அடைக்கலம் கொடுத்தார். இன்று அவர் நெருக்கடியில் இருக்கும்போது இந்தியா மீண்டும் அடைக்கலம் கொடுத்திருப்பதை நாம் பார்க்கிறோம். இந்தியாவிடம் அந்த நன்றியும் கடமையும் கொண்டுள்ள sheikh hasina இந்தியாவிற்கு எதிராக எந்த ஒரு நிலைப்பாட்டையும் ஒருபோதும் எடுத்ததில்லை. இந்தியாவிற்கு அச்சுறுத்தலாக சீனா அடிக்கடி வங்கதேசத்திற்குள் நுழைய முயன்ற போதெல்லாம் பங்களாதேஷ் சீனாவை பகைத்துக் கொள்ள முடியவில்லை. ஆனால் sheikh hasina எப்போதும் சீனாவுடன் மேலோட்டமாக பழகுவதன் மூலம் இந்தியாவின் நலன்களை பாதுகாக்க முயன்றுள்ளார். அதனால் இந்தியா வங்கதேசம் இடையிலான உறவு இதுவரை வலுவாகவும் திடமாகவும் நிலை நின்றது. வங்கதேசத்தில் இந்தியாவிற்கு எதிராக பல நேரங்களில் போராட்டங்கள் நடந்துள்ளன. இந்தியாவிற்கு எதிராக பிரச்சாரம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. பாகிஸ்தானை ஆதரிக்கும் ஒரு பிரிவு வங்கதேசத்தில் எப்போதும் இருந்து வருகிறது. எனவே வங்கதேச மக்கள் அனைவரும் இந்தியாவிற்கு ஆதரவானவர்கள் என்று கூற முடியாது. இருப்பினும் இந்தியாவை ஆதரிக்கும் மக்களாக அங்கு பெரும் பகுதியினர் இருந்து வருகிறார்கள். ஆனால் அவர்களின் மனதில் விஷத்தை செலுத்தும் வேலையை சில மர்ம சக்திகள் கடந்த சில காலமாக செய்து வந்துள்ளன. வங்கதேசத்தில் நடந்தது என்ன? ஹசீனா தரப்பில் குளறுபடிகள் ஏற்பட்டுள்ளன. இடஒதுக்கீடு தொடர்பான அவரது முடிவுகள் பின்னடைவை சந்தித்தன என்பதில் சந்தேகமில்லை. ஆனால் அப்படி ஒரு வாய்ப்பை எதிர்பார்த்திருந்த சிலர் அதை மிகச் சரியாக பயன்படுத்திக் கொண்டுள்ளார்கள் என்றே சொல்ல வேண்டும். வங்கதேசத்தின் மீது, குறிப்பாக sheikh hasina மீது யாருக்கெல்லாம் தான் வெறுப்புள்ளது? முதலிடத்தில் அமெரிக்கா உள்ளது. கேட்கும்போது அதிர்ச்சி ஏற்படலாம், நம்ப முடியாததாகவும் தோன்றலாம். இரண்டாம் இடத்தில் பாகிஸ்தான், மூன்றாம் இடத்தில் சீனா உள்ளது. இந்த மூவருக்கும் அவர்களின் கண்ணுக்குள் விழுந்த கல்லாக இருந்து வந்தார் sheikh hasina. சீனாவை வங்கதேசம் மேலோட்டமாக ஒரு கொள்கையில் தான் கையாண்டது. அதனால் சீனா பயங்கரமாக கோபம் கொள்ளவில்லை என்றாலும் அவர்களுக்கு சாதகமாக ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் நல்லது என்று நினைக்காமல் இல்லை. பங்களாதேஷ் பிரதமர் மீது சீனாவிற்கு இருப்பதை விட வெறுப்பும் வன்மமும் அமெரிக்காவிற்கு இருப்பதாகவே வல்லுநர்கள் கூறுகிறார்கள். அதற்கு சில காரணங்கள் உள்ளன. முதலாவது காரணம், sheikh hasina ஒருபோதும் மேற்கு நாடுகளை ஆதரித்திருக்கவில்லை என்பதாகும். அதாவது பங்களாதேஷ் விடுதலை போர் உட்பட உள்ள விஷயங்களில் அமெரிக்காவும் மேற்கத்திய நாடுகளும் அவர்களுக்கு எதிராக இருந்துள்ளன. அதாவது இன்றைய வங்கதேசத்திற்கு எதிராக இருந்துள்ளன. வங்கதேசத்தை உண்மையில் ஆதரித்ததும் அந்த நாடு உருவாவதில் முக்கிய பங்காற்றியதுமெல்லாம் இந்தியாதான். அது மட்டுமின்றி பொதுவாகவே மேற்கத்திய நாடுகளுடனான உறவு நன்றாக இருந்திருக்கவில்லை என்பதும் ஒரு உண்மையாகும். மேலும் அமெரிக்கா தொடர்பாக sheikh hasina சில தீவிரமான அறிக்கைகளையும் வெளியிட்டிருந்தார். அதில் ஒன்று, அமெரிக்கா ஒரு கிறிஸ்தவ நாட்டை உருவாக்க முயல்கிறது என்ற ஒரு அறிக்கையாகும். இந்தியா, மியான்மர் மற்றும் மேற்கு வங்கத்தின் சில பகுதிகளை உள்ளடக்கிய கிழக்கு டிமோர் என்ற ஒரு நாட்டை உருவாக்க அமெரிக்கா முயற்சிக்கிறது என்பது அதிலும் தீவிரமான ஒரு அறிக்கையாகும். மேலும் sheikh hasina சொன்ன இன்னொரு விஷயமும் உள்ளது. என்னை ஒரு வெள்ளைக்காரர் அணுகியிருந்தார். பங்களாதேஷ் தேர்தலில் எந்த பிரச்சனையும் இருக்காது, எல்லாம் நன்றாக நடக்கும் என்று அவர் என்னிடம் கூறியிருந்தார். ஆனால் அதற்கு பதிலாக நான் ஒரு காரியத்தை செய்ய வேண்டும் என்றும் கோரினார்.
பங்களாதேஷில் அமெரிக்காவின் ஒரு விமானத்தளம் அமைப்பதற்கான அனுமதி அளிக்க வேண்டும் என்று என்னிடம் கேட்கப்பட்டது. ஆனால் முடியாது என்று நான் கூறிவிட்டேன் என்று sheikh hasina கூறியிருந்தார். இந்த இரண்டு விஷயங்களும் அமெரிக்காவை மிகவும் ஆத்திரமூட்ட வாய்ப்புள்ள விஷயங்கள் என்பதில் சந்தேகமில்லை. sheikh hasina எப்போதுமே அமெரிக்காவின் விருப்பங்களுக்கு எதிரான நிலைப்பாட்டை எடுத்துள்ளார். அதோடு சீனாவுடன் மேலோட்டமான உறவையே கொண்டிருந்தார். பாகிஸ்தானை நெருங்கவே விட்டிருக்கவில்லை. அதே நேரம் இந்தியாவுடனான உறவுக்கு மிகுந்த முக்கியத்துவம் அளித்திருந்தார் sheikh hasina. எனவே எப்போதும் அமெரிக்கா, பாகிஸ்தான் மற்றும் சீனாவின் கண்களில் கல்லாகவே இருந்துள்ளார் ஹசீனா. ஒரு வாய்ப்பு கிடைத்தால் அவர்களை விரட்ட முயற்சித்திருந்தார். அதனால் இப்போது ஷேக் ஹசீனாவை வீழ்த்த முயற்சித்தது அமெரிக்காவா சீனாவா என்பதுதான் இனி தெரிய வேண்டும். அவர்களுக்கு ஏன் வங்கதேசத்தின் மீது இவ்வளவு ஆர்வம் என்று கேட்டால், இரண்டாயிரத்து எட்டு முதல் வங்கதேசத்தின் தலைமை பொறுப்பில் இருந்து வருகிறார் sheikh hasina. அதாவது பதினைந்து பதினாறு ஆண்டுகள் அவர் தொடர்ந்து ஆட்சியில் இருந்து வருகிறார். கடந்த தேர்தலிலும் ஷேக் ஹசீனாவே வெற்றி பெற்றார். அதனால் இன்னும் சில வருடங்களுக்கு அவரது ஆட்சிதான் இருக்கும். எனவே பல நாடுகள் அவர்களின் நோக்கங்களை வங்கதேசத்தில் செயல்படுத்த முடியவில்லை. ஒரு ஆட்சியாளர் இவ்வளவு காலம் ஜனநாயக முறைப்படி தேர்ந்தெடுக்கப்பட்டு தொடர்ந்து ஆட்சியில் இருப்பது அச்சுறுத்தலானது அல்லது அவர்களின் நோக்கங்களுக்கு எதிரானது என்று உணர்ந்தார்கள் அமெரிக்கா, சீனா உட்பட பல நாடுகள். அதனால் ஒரு சந்தர்ப்பம் கிடைத்தபோது அதை அவர்கள் மிகச் சரியாக பயன்படுத்தியுள்ளார்கள் என்பதையே இப்போதைய நிலைமை உணர்த்துகிறது. ஷேக் ஹசீனாவிற்கு எதிரான ஒரு சமூக ஊடக பிரச்சாரத்தின் பின்னணியில் அமெரிக்கா இருந்துள்ளது என்ற ஒரு குற்றச்சாட்டு இப்போது எழுந்துள்ளது. பிரிட்டனைச் சேர்ந்த சில ஆர்வலர்கள் இதில் முக்கிய பங்காற்றியதற்கான அறிகுறிகளும் உள்ளன. ஹசீனாவுக்கு எதிராக அமெரிக்கா நடத்திய முக்கிய நகர்வுகளில் ஒன்று சுதந்திரமான மற்றும் நியாயமான தேர்தல் என்ற பிரச்சாரமாகும். அதாவது தேர்தலில் குளறுபடிகள் நடத்தித்தான் வங்கதேசத்தில் ஹசீனா மீண்டும் வெற்றி பெற்றார் என்று கூறி மக்கள் மனதில் அதை படிய வைக்க அமெரிக்கா முயற்சித்துள்ளது. அதை பற்றி படரச் செய்வதற்காக சமூக ஊடக தளங்களை மிகவும் தந்திரமாக பயன்படுத்தியுள்ளார்கள் அவர்கள். பங்களாதேஷ் தேர்தலிலும் அதற்கு பிறகும் அமெரிக்க உளவு அமைப்புகள் தலையிட்டிருக்க வாய்ப்புள்ளது. குறிப்பாக இந்த நேரத்தில் மாணவர் போராட்டத்தை கவர்ந்து தீவிரவாத அமைப்புகளை விலைக்கு வாங்கி அதற்கிடையில் போலிகளை ஊடுருவச் செய்தும் அந்த போராட்டத்தை சீர்குலைத்து வன்முறையாக மாற்றியதில் அமெரிக்க உளவு அமைப்பின் தலையீடு இருக்கிறதா என்று சந்தேகிக்கலாம். அதற்கு மிகவும் பெயர் பெற்றவர்கள்தான் அவர்கள். அதனால் அவர்களால் அதையெல்லாம் செய்ய முடியும் என்பதில் சந்தேகமில்லை. அப்போது மக்களுக்கும் காவல்துறைக்கும் இடையே மோதல் ஏற்படும், பலர் கொல்லப்படுவார்கள், மீண்டும் வன்முறை பற்றி படரும். இதற்கிடையில் அவர்களால் பல விளையாட்டுகளை நடத்த முடியும். என்னவானாலும் அதன் முடிவில் இப்போது sheikh hasina நாட்டை விட்டு வெளியேறியுள்ளார். அமெரிக்கா அல்லது அதன் ஏஜென்சிகள் பங்களாதேஷ் தேசியவாத கட்சியுடன் ரகசியமாக கூட்டணி வைத்துள்ளதாகவும் சில ஊடகங்கள் செய்தி வெளியிட்டு வருகின்றன. அவர்கள், அதாவது பங்களாதேஷ் தேசியவாத கட்சி ஆட்சிக்கு வந்தால் மேற்கத்திய நாடுகளுடனான உறவை வலுப்படுத்த முயல்வோம் என்ற விதத்திலான புரிந்துணர்வுகள் ஏற்பட்டுள்ளதாக புரிந்து கொள்ள முடிகிறது. மேற்கத்திய நாடுகள் வங்கதேசத்தில் தங்கள் செல்வாக்கை வலுப்படுத்த வேண்டும் என்று முயற்சிக்கின்றன. காரணம், அது அவர்கள் அனைவரின் நலன்களுக்கும் முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. ஒன்று சீனாவின் ஊடுருவலை தடுப்பதாகும். மற்றொரு காரணம், நாளை இந்தியா ஒரு பெரும் சக்தியாக உருவெடுக்கும் போது இந்தியாவை கண்காணிக்க பங்களாதேஷில் அவர்களின் இருப்பு பயனுள்ளதாக இருக்கும் என்று கருதுகின்றன.
பங்களாதேஷில் பலவீனமான அரசாங்கத்தை கொண்டு வந்து பின்னர் மெல்ல மெல்ல விமானத்தளமோ மற்ற எதுவாயினும் அவற்றையெல்லாம் ஏற்படுத்த முயற்சிப்பது அவர்களின் நோக்கமாகும். அவ்வாறு செய்வதன் மூலம் வங்கதேசத்தில் வலுவாக செல்வாக்கு செலுத்த முடியும். ஆனால் இன்று வரை அவர்களால் அதை செய்ய முடியவில்லை. வேறு சில நாடுகளில் முயற்சி செய்தும் அது நடக்கவில்லை. அதனால் பங்களாதேஷில் முயற்சிக்கிறார்கள். அமெரிக்கா மற்றும் அமெரிக்கா அணியில் உள்ள நாடுகள்தான் அதன் பின்னில் உள்ளன. இப்போது நடப்பவையெல்லாம் அவர்களது திட்டத்தின் பாகம்தானா என்று உறுதியாக சொல்ல முடியாது. ஆனால் ஒரு விஷயத்தை சொல்லித்தான் ஆக வேண்டும். யோசித்து பார்த்தால் இந்த பிரச்சனைகளினால் யார் அதிகம் பாதிக்கப்படுகிறார்கள்? சீனாவுடன் நமக்கு ஏற்கனவே பிரச்சனை உள்ளது. அதனால் சீன எல்லையில் எப்போதும் பிரச்சனைகள் உள்ளன. இரண்டாவதாக பாகிஸ்தானுடன் பிரச்சனை உள்ளது, எல்லை பிரச்சனையும் உள்ளது. மூன்றாவதாக மாலத்தீவில் ஏற்கனவே ஒரு பிரச்சனை உள்ளது. மியான்மர் எல்லையிலும் பிரச்சனை உள்ளது. மியான்மரில் ராணுவ புரட்சி மூலம் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டுள்ளதால் அங்கும் எல்லைப் பகுதியில் பிரச்சனைகள் உள்ளன. ஏற்கனவே அங்கு பிரிவினைவாதம் உள்ளது, பழங்குடியினர் இடையே பிரச்சனைகள் உள்ளன. அதனால் மியான்மர் எல்லையிலும் பிரச்சனை நீடிக்கிறது. நேபாளத்தில் இந்திய விரோத போக்குடைய கே பி சர்மா ஒலி மீண்டும் பிரதமராகியுள்ளார். சமீப காலமாக நேபாளம் எல்லை பிரச்சனைகளையும் கிளப்பி வருகிறது. அதேபோன்று இலங்கையிலும் இப்போது இந்தியாவிற்கு சாதகமாக இருந்தாலும் எப்போது வேண்டுமானாலும் மாறலாம் என்ற நிலைதான் உள்ளது. இவ்வாறு இருக்கத்தான் அடுத்த ஒரு பிரச்சனையாக பங்களாதேஷ் மாறியுள்ளது. இவை அனைத்தும் ஒட்டுமொத்தமாக இந்தியாவிற்கு தான் பிரச்சனையாக வருகின்றன. நமது எல்லைகளில் பிரச்சனை, நமது நாடு அமைதியில்லாமல் இருக்கிறது, நமக்கு எப்போதும் தலைவலி தலைவலி. எனவே இவற்றுக்கெல்லாம் பின்னால் பெரும் விளையாட்டுகள் நடந்திருக்க வாய்ப்புள்ளது. வரும் நாட்களில் அவற்றை பற்றி கூடுதலான தகவல்கள் வெளியாகும் என்று கருதுகிறோம். என்னவானாலும் அமெரிக்கா மற்றும் சீனாவின் கைகள் புனிதமான கைகள் ஒன்றும் அல்ல. எனவே இப்போது நடக்கும் விஷயங்களுக்கு பின்னால் இதுபோன்ற பல மர்ம சக்திகளின் பங்கேற்பு இருக்கும் என்றுதான் கருத முடியும்.